நேற்று வீடியோவில் அந்த ஃபங்க்ஷன் மோடு மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து எதுக்கு எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாமா? இதில் வந்து நூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது வரைக்கும் டெம்பரேச்சர் இருக்குது. இப்போ நீங்கள் கேக்கெலாம் செய்கிறீங்கன்னா நூற்றி எண்பது வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சிக்கன் வந்து கிரில் பண்ண போகும்போது நம்ம வந்து இரநூறு இரநூத்தம்பதுக்கு போயிடுறது நல்லது. பிஸ்கட்லாம் நீங்கள் வந்து செய்கிறீங்கன்னா அதுக்கும் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். ஒவ்வொருத்தவங்க ஓடிஜியை பொறுத்து நம்ம டெம்பரேச்சர் வச்சுக்கிறணும். நான் வச்சுக்கிறது வந்து Faber O T G thirty four litre. எனக்கு வந்து நான் பிஸ்கட் செஞ்சாலுமோ கேக்கு செஞ்சாலுமோ எனக்கு வந்து நூற்றி ஐம்பது நூற்றி எண்பதில் வச்சோம்னா எனக்கு சரியாக இருக்கும். சிக்கனுக்கு மட்டும் நான் வந்து இரநூறு இல்லை இரநூத்தி ஐம்பது கூட நான் வச்சுக்குவேன். இப்போ வந்து செலக்டடு செலக்டடு எதுக்கு இருக்குது அப்படின்னா வந்து டெம்பரேச்சர் நம்ம வச்சதுக்கப்புறம் அந்த ஹீட் வந்து நமக்கு எந்த சைடு வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறணும். இப்போ கீழே அந்த நேபை திருப்பினோம்னா கீழேயும் மேலேயும் நமக்கு வந்து ஈவனாக வந்து நமக்கு ஹீட்டு வந்து ப்ராசஸ் ஆகும். பார்த்தீங்களா, கீழேயும் மேலேயும் கொடுத்துருக்கா. அதில் இப்படி வைக்க போகும்போது நமக்கு கீழேயும் மேலேயும் ஈவனாக சூடு வரும்.
ரைட் சைடு அந்த நேபை திருப்பம் போகும்போது இந்த ஹீட் வந்து நமக்கு கீழே மட்டும் வரும். மேலே அந்த நாபை திருப்புனீங்கன்னா மேலே மட்டும் நமக்கு ஹீட் வரும். இந்த சைடு வந்து ஆஃப். இந்த மாதிரி ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எந்த சைடுமே நமக்கு வந்து சூடு வராது. இப்படி மேலே வச்சிங்கன்னா மேலே மட்டும் சூடாகும். ரைட் சைடு இந்த மாதிரி திருப்புனீங்கன்னா கீழே மட்டும் சூடாகும். கீழே திருப்புனீங்கன்னா மேலேயும் கீழேயும் நமக்கு ஈவனாகவே நமக்கு சூடு வரும். அவ்வளோதான் நமக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் நம்ம வைக்கிறது. டைம் டைமர் வந்து எப்படி செட் பண்ணுறது அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் பிஸ்கட் செய்கிறீங்கன்னா வந்து நமக்கு இருபது நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். கேக் செய்கிறீங்கன்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சிக்கன் செய்ய போகும்போது மட்டும் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு ஐம்பது நிமிஷம் நம்ம வச்சுக்கலாம். இதில் வந்து அறுபது மினிட் வரையுமே நமக்கு வந்து டைமர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டைமை செட் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க.
நீங்கள் என்ன குக் பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டெம்பரேச்சர் வச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பது நூற்றி எண்பது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு செலக்டடை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு ஈவனாக சூடு வர்றதா, மேலே மட்டும் சூடு வர்றதா, இல்லை கீழே மட்டும் நமக்கு ஹீட் வேணுமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டைமரை செட் பண்ணிக்கிட்டால் நமக்கு ஈவனாக குக் ஆகி வந்துடும்.